அப்படின்னு ஒரு கேள்வி இருந்தார். தொடர்ந்து வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நண்பர்கிட்ட ஷேர் பண்ணிக்கங்க. சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம நிறைய விஷயத்தை வந்து பேசலாம். இப்போது தியானம் பண்ணணும்னு ஆசைப்படுறவங்க நான் மெய்ப்பொருள் வந்து சொல்லி தருவாங்கன்னு சொன்னோம் இல்லையா? அந்த குருமார்களை சந்திக்கிற வரைக்கும் என்ன பண்ணணும்னு உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கும். என்கிட்ட கேட்குறீங்க, இப்போதைக்கு கான்டாக்ட் வந்து ஃபுல்லாக இல்லை. இந்த மாதிரி ஃப்ரீடமாக கான்டாக்ட் இருந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணலாம்னா அவங்கக்கிட்ட பேசிட்டு அனுப்பிச்சி வைக்க முடியும். ஆனால் சுதந்திரமான கான்டாக்ட் இல்லாமல் இறைவன் தடுத்து வச்சிருக்காரு. அப்போ நான் அனுப்பும்போது இடையில வந்து இடைத்தரகர் மாதிரி வேறு யாராவது வந்தாங்க அப்படின்னா உங்களை வந்து கரெக்டாக ப்ராப்பராக கொண்டு போய் சேர்த்து கரெக்டாக கூப்பிட்டு வர முடியுமான்னு தெரியாது. முன்ன என் மூலமாக போகும்போது நான் என்ன பண்ணுவேன்னா அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை நான் எடுத்து நான் கூட போயிட்டு வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு இறைவன்ட்ட வேண்டிட்டு போயிட்டு வருவேன். இப்போ அதுக்கான வாய்ப்பு இல்லாதனால உங்களுக்கு இந்த மாதிரி இறைத்தன்மை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டு நீங்கள் எதாவது பண்ணிட்டுக்கிறீங்கன்னா கண்ணை மூடி உட்காந்து அமைதி இறைவனை வேண்டிக்கிட்டு உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வம், உங்களுக்கு பிடிச்ச குரு, அதுக்கப்புறம் உங்கள் குலதெய்வத்தை வணங்கிட்டு உட்காந்து புருவமத்தில் கவனம் வச்சு அப்படியே உட்காந்து தியானம் பண்ணுங்க. சரிங்களா? இந்த மாதிரி வணங்கிட்டு உட்காந்து பண்ணுங்கள். பண்ணும்போது உங்களுக்குள்ளே வர மாற்றங்களுக்கு வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க. அப்போ முருகன் மூல மந்திரத்தை வந்து சொன்னால் மட்டும் போதுமானா, மும்மலம் அகற்றக்கூடிய மூல மந்திரம்னு சொல்லிட்டு கந்தகுரு கவசத்தில் சொல்லி வைக்கப்பட்ட விஷயம் எப்பயோ, சரிங்களா? அதனால் அந்த கந்தகுரு கவசம் சொல்லி வைக்கப்பட்ட விஷயத்தை நீங்கள் பின்பற்றுறதுக்கு தாராளமாக பின்பற்றலாம். ஏன்னா எப்பயுமே முருகன் வழிபாடு அப்படிங்கிறது ஒரு எளிமையான வழிபாடு, அதிகமான பேருக்கு தொந்தரவு கொடுக்காத வழிபாடு, அதிகமானவர்களை கஷ்டப்படுத்தாமல் காப்பாற்றக்கூடிய ஒரு வழிபாடு. ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுனால நீங்கள் வந்து ஓம் சவ்வும் சரவண பவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் சவ்வும் நமக அப்படிங்கிற மூல மந்திரத்தை நீங்கள் தினந்தோறும் சொல்லலாம். ஓம் சவ்வும் சரவண பவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் சவ்வும் நமக, ஓம் சவ்வும் சரவண பவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் சவ்வும் நமக. இந்த மூல மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்ல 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 உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக மாற்றங்கள் நடக்கும். தினந்தோறும் 108 முறை சொல்ல முடிஞ்சுன்னா ரொம்ப சந்தோஷமான விஷயம். இல்லைன்னா குறைஞ்சது 7 முறையாக சொல்லுங்கள் அதிகபட்சம். அதுக்கப்புறமா 108, 7, 21, 54, 108 இந்த மாதிரி நீங்கள் வந்து பிரித்து சொல்லிக்கலாம். சரிங்களா? 22 முறையும் சொல்லலாம், 48 முறையும் சொல்லலாம், 11 முறையும் சொல்லலாம், 5 முறையும் சொல்லலாம், ஒரே ஒரு முறை மட்டும் நீங்கள் சொல்லலாம். ஸோ உங்களுக்கு அதுக்குள்ளே ஃபோன் கலந்துச்சு. மூல மந்திரத்தை வந்து நீங்கள் ஒரே ஒரு முறை மட்டும் கூட சொல்லிக்கலாம். ஓம் சவும் சரவணபவ ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளம் சவும் நமக அப்படிங்கிற அந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல சொல்லவே முருகன் வந்து உங்களுக்கு நிறைய விஷயத்தை கற்றுக் கொடுப்பாரு. நீங்கள் வந்து மேன்மையதற்கான வாய்ப்பு வந்து உங்களுக்கு வந்து கொடுப்பாரு. அப்போ கொடுக்கும்போது இந்த இறைத்தன்மையில் நீங்கள் அடுத்த நிலைக்கு போகிறதுக்கு நீங்கள் தியானம் செஞ்சுட்டு வர வர உங்களுக்கான குரு வந்து உங்களை தேடி வருவார். அதாவது குருவுக்கான விஷயத்தை வந்து இறைவன் தேடி வந்து கையில் கொடுப்பார். இது ரெண்டும் கண்டிப்பாக நடக்கும். அதனால் அது நடக்கிற வரைக்கும் உங்களுடைய பங்களிப்பை என்ன பண்ணுங்க, நீங்கள் உங்கள் பயணத்தை மட்டும் செய்யுங்க. உங்கள் பயணத்தை சரியாக செஞ்சீங்கன்னா நிச்சயமாக அந்த இடத்துக்கு போய் சேர்றதுக்கான வாய்ப்புங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைச்சிடும். சரிங்களா? அதனால் நம்ம தியானம் பண்ணுறோம். தியானம் பண்ணும்போது எதுவும் வந்து மனசு வந்து ஆடுது, அலைபாயுது. அலைபாயும் மனதை அடக்க வேண்டாம் என்பது தான் அத்தனை குருமார்களுடைய அறிவுரை. இப்போ என்னென்னா, மனசு அடக்கணும் மனசு அடக்கணும் நீங்கள் உட்காந்தீங்கன்னா மனம் ஒரு குதிரை போல் ஓட ஆரம்பிச்சிடும். சில நேரத்தில் குரங்கு போல தாவ ஆரம்பிச்சிடும். இப்போ அது குதிரையாக மாறுதா குரங்கா மாறுதா நமக்கு தெரியாது. சரிங்களா? அப்போது நம்ம என்ன பண்ணக்கூடாது, பிள்ளையார் பிடிக்க போய் குரங்கா மாறின கதைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆகக்கூடாது. அப்படி ஆகக்கூடாதுன்னா நீங்கள் என்ன பண்ணணும், முழுக்க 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 அப்படியே உட்காந்து தியானம் பண்ணிருக்கும் போது வேடிக்கை பாருங்கள். எங்கே வேணாலும் ஓட்டும், உங்கள் ஆஃபீஸுக்கு போகட்டும், இல்லைன்னா ஒரு இளைஞன் தியானம் பண்ணும்போது ஒரு அழகான பிள்ளை பின்னாடி சுற்றுற மாதிரிலாம் தோணுது தோணட்டும், இல்லை ஊர் சுற்றுற மாதிரி தோணுது தோணட்டும், ஒரு தண்ணி அடிக்கிறவர் தம் அடிக்கிறவர் வந்து தியானம் பண்ணுறாரு, அப்போ தண்ணி அடிக்கிற தம் அடிக்கிற மாதிரி தோணுது தோணட்டும். எப்படி தோணினாலும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இறைவன் மேலே பாரத்தை போட்டு, எப்பா உள்ளுக்குள்ளே என்ன தோணினாலும் இறைவா நான் என்ன பண்ண மாட்டேன், உன்னை விட்டு அகலாமல் இருக்கிறதுக்கு உட்காடுறேன், ஓடுற எண்ணத்தை எல்லாம் நீயே அழிச்சிக்கோ, அழிச்சிட்டு என்னை வந்து என்ன பண்ணு, நல்லபடியாக உருவாக்குப்பான்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணணும், கண்ணை மூடி உட்காந்து ஆழமாக நீங்கள் அப்படியே பயணம் பண்ணி போயிட்டே இருக்கணும். கண்கள் உள்ளே மூடி இருக்கும்போது இமையெல்லாம் ஆடட்டும், தப்பு இல்லை, எது நடந்தாலும் தப்பு கிடையாது. அப்போ எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வந்து ஆனந்தமாக அமைதியாக நீங்கள் போகிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மை வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். ஸோ மனசை வந்து அமைதிப்படுத்துறதுக்கு நம்ம வேடிக்கை தான் பார்க்கணுமே ஒழிய என்ன பண்ணக்கூடாது, சும்மா இந்த பக்கம் போகலாமா அந்த பக்கம் போகலாமா கண்ட்ரோல் பண்ணாமல் அமைதிப்படுத்த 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 அமைதிப்படுத்து வாய்ப்பே இல்லை. மனதை அமைதிப்படுத்த நாம் அதை அப்படியே கண்டுக்காமல் விட்டால் மட்டும்தான் அது அமைதியாகும். நீங்கள் யாரையாவது ஏதாவது ஒன்று சரி பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு சில நேரத்தில் வந்து ஒரு சில விஷயத்தை கண்டுக்காமல் விட்டுறணும். அப்படிப்பட்டது தான் நம்ம மனசும். யாரை கண்டுக்காம விடணுமோ அவங்க கண்டுக்காமல் விட்டால் மட்டும்தான் நாம் வந்து என்ன முடியும், ஜெயிக்க முடியும். நீங்கள் எல்லா இடத்துலையும் போயிட்டு சும்மா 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 நோண்டிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மனம் போல் பல விஷயங்கள் வெளியே இருக்கும். அது எல்லாமே உங்களுக்கு இடைஞ்சல் பண்ணும். இந்த பிரபஞ்சத்தில் ரகசியத்தை பேசும்போது கூட இடைஞ்சல் தான் வந்து சேரும்.
ரகசியத்தை எளிமையாக வந்து சொல்ல வரும்போது ஈஸியாக வந்து எல்லாமே அப்படியே வந்து அலங்காரத்தோட பயங்கர பிரம்மாண்டமாக இதெல்லாம் போட்டுலாம் ரகசியம் வந்து வெளியே வரும். ரகசியம் ரொம்ப எளிமையாக இருக்கும், எளிமையான இடத்துலேருந்து வரும். ஆனால் யாருக்கு போய் சேருமோ அவங்களுக்கு தான் போய் சேரும். யார் அதை கேட்கணுமோ அவங்க தான் அதை கேட்டு பயன்படுவாங்க. தடைகள் வரும், சத்தங்கள் வரும், எல்லாத்தையும் தாண்டி தானே பண்ணணும். நம்ம அந்த இடத்துக்கு போகிற வேலையை செய்யணும். அப்போ மனம் அப்படிங்கிறது அமைதியாகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா மனசை அமைதியாகணும் நினைப்ப விட்டுறணும். அப்போ யாரெல்லாம் எங்கேயெல்லாம் இருந்து இப்போ என்னோடய வீடியோலாம் பார்த்துட்டு இப்படி தியானம் பண்ணலாமா, அந்த மாதிரி தியானம் பண்ணலாமான்னு கேட்குறீங்க இல்லையா, அவங்க அத்தனை பேருக்குமே சொல்கிறேன், அமைதியாக கண்ணை மூடி புருவ மத்தியில் கவனம் வச்சு என்ன பண்ணுங்க, தியானம் பண்ணுங்க. புருவ கவனம் வச்சு தியானம் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி உங்கள் குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை வேண்டிக்கங்க. அதுபோக முத்திரையை பற்றிலாம் அந்த வீடியோ போட்டிருப்பேன், அந்த முத்திரை வீடியோலாம் பாருங்கள். எந்த முத்திரை உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த முத்திரையை பிடிச்சி, முத்திரையும் பஞ்சபூத சக்தியை கொண்டது. அப்போ நீங்கள் தியானம் பண்ணும்போது இந்த முத்திரைகள் பஞ்சபூத சக்தியோடு கொண்டு நம்ம பஞ்சபூதத்தால் ஆனது. இந்த பிரபஞ்சமாக வெட்ட வெளி அண்டவெளியும் பஞ்சபூதத்தானது. இந்த முத்திரைகள் எல்லாமே சித்தர்கள் உருவாக்கப்பட்ட விஷயம், சரிங்களா? நம்முடைய கைவிரல் இருக்கக்கூடியது. இது எல்லாருக்கும் பொதுவானது. இது மதம் சாதி இனம் சார்ந்ததெல்லாம் கிடையாது. எல்லாருடைய கைவிரலையும் அந்த சக்தி வேலை செய்யும். எல்லாரோட உடலும் பஞ்சபூதத்தானது தான். அவங்க எங்கே இருந்தாலும் பஞ்சபூதத்தானது. எல்லாருமே பிரபஞ்சத்தில் இருக்கவங்க தான். எல்லாருக்குமே பிரபஞ்ச சக்தி கிடைக்கும். அப்பேற்பட்ட விஷயம் இது. அப்போ இந்த முத்திரை தனிப்பட்டவங்களுக்கு அப்படின்னு நினச்சி யாராவது ஒதுக்கி வச்சாங்கன்னா தனக்குள்ள இருக்க சக்தியை தானே ஒதுக்கி வச்சுக்கிற மாதிரி, அவ்வளோதான். இந்த விரலை இப்படி பிடிக்கிறது வந்து பஞ்சபூத சக்தியோட தன்மைப்பா அப்படின்னா, இல்லை நான் பிடிக்க மாட்டேன், இது எனக்கானது இல்லை அப்படின்னு சொன்னாங்கன்னா அது வந்து அவங்களுக்குள்ள இருக்க சக்தி அவங்களே மதிக்கணும்னு தான் சொல்ல முடியுமே ஒழிய அதுக்கு எந்த திணிப்பும் தேவையில்லை. அப்போது நீங்கள் இந்த முத்திரையெல்லாம் பிடிச்சி உட்கார்றப்போ, அந்த கண்ணு மூடி அமைதியாக உட்கார்றப்போ உங்களுக்குள்ள ஆனந்தம் வந்து வரும். அந்த அமைதி இல்லாமல் ஆர்ப்பாட்டம் தான் பரவாயில்ல, நீங்கள் கண்ணு மூடி உட்காருங்க. சில நேரத்தில் உட்காந்துருக்கும்போது உங்களுக்கு தூக்கம் வந்துடும். தூக்கம் வந்து என்ன பண்ணுங்க, தூங்கிக்கிங்க, தப்பு கிடையாது, தூங்குங்க. தியானம் வந்து தூக்கம் வரலாமா? உடம்புல வந்து சக்தி நிலைப்பாடு குறைஞ்சிருந்தா என்ன பண்ணும்னா தூக்கம் வந்துடும். அப்போ தியானம் பண்ணும்போது தூங்கிடுவாங்க. அப்போ உங்களை பார்க்குறவங்களாம் சொல்லுவாங்க, தியானம் பண்ணு தியானம் பண்ணு தூங்கி தூங்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு. ஏன்னா தூங்கி தூங்கி உடம்பு ஒரு நாள் என்ன ஆகும்னா அந்த சமநிலைக்கு வந்து உட்கார தொடங்கும். அப்போ தான் வந்து கண் மூடி தூங்கும் தூங்கா நிலை அப்படின்னு சொல்லி, அதாவது தூங்கி இருப்பாங்க ஆனால் தூங்காத நிலை எப்படின்னா எப்போதும் விழிப்போடு இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த விழிப்பு நிலை, கண்ணை மூடி இருந்தாலும் விழிப்பு நிலை, அந்த நிலைக்கு வருவாங்க. அப்போ உள்ள விழிப்பு நிலை வரும்போது உங்களுக்குள்ள ஆனந்தம் பரவசம் பயங்கரம் பரவும், வேறு லெவலில் இருக்கும். அது என்ஜாய்மெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்கும். அந்த நேரத்துல நீங்கள் என்ன பண்ணலாம், நாங்கள் காதல் பாட்டெலாம் கேட்க சொல்லி சொல்லியிருக்கீங்க இல்லையா, அந்த மாதிரி இறைத்தன்மை உள்ள காதல் பாட்டுன்னு சொல்லிட்டு அப்போ ஏதாவது ஒன்று போட்டு வீடியோ போடுவேன். நீங்கள் அதை வந்து என்ன பண்ணுங்கள், அந்த பாட்டை நீங்கள் போட்டு கேட்டு பாருங்கள். உண்மையான காதல் பாட்டு எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பராக உள்ளுக்குள்ள இறைத்தன்மை ஓடுற மாதிரி அவ்வளோ சுத்த சக்தியை கொடுக்கும். சக்தியை கொடுத்து நீங்கள் சக்தியை வந்து எடுத்துக்கிறதுக்கு யூஸ் ஆகும். அதுக்கு இந்த முத்திரையும் சேர்ந்து வேலை செய்யும், சரிங்களா? அப்படி நீங்கள் தியானம் பண்ணணும்னு யாரெல்லாம் ஆசைப்படுறீங்களோ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, குரு இல்லையே, குரு போய் பார்க்க முடியலையே, நமக்கு தெரியலையே அப்படின்னா, இறைவா உன்னை தரிசனம் பண்ணுறதுக்கு நான் பயணம் பண்ண போயிட்டு இருக்கிறேன், எனக்கு சரியான வழிகாட்டுதல் இல்லை, அதனால் நீயே என்ன பண்ணு, என்னை வழிநடத்தி கூப்பிட்டு போப்பா அப்படின்னு சொல்லி வணங்கிட்டு, என் குலதெய்வமே உங்களுக்கு பிடிச்ச குலதெய்வம் இருந்தாங்கன்னா அவங்க வணங்கிட்டு, உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வத்தை வணங்கிட்டு, குருவேன்னு சொல்லி பொதுவாக நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், பின்பற்றி நீங்கள் வந்து மனசில் வேண்டிக்கிட்டு உட்காந்து தியானம் பண்ண ஆரம்பிங்க. நிச்சயமாக உங்களுக்குள்ள அற்புதமான மாற்றம் வரும். சில நேரத்தில் குருவே வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் கிடைக்க தொடங்கும். இப்போ எனக்கு ஆரம்பத்தில் வந்து எவ்வளோ விஷயங்கள் வந்து பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்ச தெய்வம்னு சொன்னோம்னா ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் விநாயகர் பெருமான், அதுக்கப்புறம் எனக்கு குருன்னு சொன்னால் ஃபஸ்ட்டு எங்கள் தாத்தா, அதுக்கப்புறம் எங்கள் அப்பா. அவங்கெல்லாம் குரு தன்மை இருந்தாங்கிறது நான் வளர்ந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். ஆனால் ஆரம்பத்தில் குருன்னு தெரியாது, நிறைய எனக்கு சொல்லிக் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் எங்கள் சித்தப்பா, நாகராஜ் சித்தப்பான்னு ஒருத்தர், அவர் ரொம்ப அற்புதமாக நிறைய விஷயம் சொல்லி தருவார். அப்புறம் எங்கள் ஜோதிமணி சித்தப்பா, அவர் வாழ்க்கையில் வந்து சில விஷயத்த மேலோட்டமாக உட்கார்ந்து சொல்லி தரல, சும்மா மேலோட்டமாக சொல்லி கொடுத்தாரு. அந்த நாகராஜ் சித்தப்பாங்கிறவர் ரொம்ப இதாக வந்து என் மேலே அக்கறை வச்சு நிறைய சொல்லி தருவார். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நான் பாடம் படிக்கும்போது முதல் முதல்ல நான் வந்து ஒருத்தர் மேலே இன்ட்ரெஸ்ட், அதாவது ஒரு ஈர்ப்பு வந்து சொல்லுவோம் இல்லையா, அது ஈர்ப்பு வந்து யார் மேலேனா திருமூலர் மேலே. அவருடைய தான் நான் வந்து பின்பற்றி நிறையா நாள் வந்து வாழ்ந்துருக்கேன். சரிங்களா? அதில் வந்து சின்ன வயசில் வந்து உடம்பை வளர்த்தேனே உயிர் வளர்த்தேனே அப்படின்னு அந்த இது பள்ளிக்கூட பாடத்தில் இந்த தேகத்து மேலே ஒரு ஆர்வம். நம்ம வந்து உடம்பு திருமூலரே சொல்லியிருக்காரு, அப்போ என்ன பண்ணுவோம், நம்ம உடம்பை வந்து நல்லா வளர்க்கணும், நல்லா கட்டு மசமாக வச்சுக்கணும்னு சொல்லி போட்டு அதை பின்பற்றி அந்த தேகத்தை வந்து அவ்வளோ தூரத்துக்கு வச்சுட்டு அப்பயே தியானம் எனக்கு தெரியாமல் நானே என்ன பண்ணுவேன், கண்ணு மூடி உட்காந்துருக்கும் போது இந்த இடத்துல அப்படியே ஒரு அழுத்தம் வரும். அந்த அழுத்தத்தில் அப்படியே ஃபீல் பண்ணிட்டு அப்படியே உட்காந்துருப்பேன். சின்ன வயசுல அந்த அழுத்தம் வரும், அந்த அழுத்தத்தில் அப்படியே ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துருப்பேன். அதை நான் என்ன பண்ணல, வழிநடத்தி கொண்டு போகிறதுக்கு ஆள் தெரியாமல் நான் சுற்றி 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 தேடி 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 வந்தேன். அப்போது இந்த இடத்துல வந்து நீங்கள் அழுத்தம் வந்து நீங்கள் ஃபீல் பண்ணி உட்காந்திங்கன்னா உங்களுக்கு நிறைய விஷயம் தெரிய தொடங்கும். சில பேர்த்த வந்து பார்த்த உடனே விஷயம் தெரியுது, அவங்களுக்கு எது நடக்க போகிறது தெரியுது, அடுத்தடுத்து உங்களுக்கு நடக்கிறது தெரியுது, நாளைக்கு நடக்கும் தெரியுது. இன்னொரு ஒரு மனுஷனை பார்த்தா அவங்களுக்கு ஒரு நோய் தன்மை தெரியுது, இல்லை ஒரு மனுஷன் வந்தாங்க இவங்க ஏன் வந்துருக்காங்க, எதுக்கு வந்துருக்காங்க, எதுக்காக வந்து இவங்க செயல்படுவாங்க அப்படின்னு தெரியுது. யாரோ ஒருத்தருக்கு எங்கேயோ ஒரு ஆபத்து இருக்குன்னா அந்த நேரத்தில் நீங்கள் ஃபோன் பண்ணி அவங்க கூட பேசுறது, பேசி அவங்களுக்கு பிரச்சனையை வந்து சரி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு நீங்கள் சொல்கிறது. ஆனால் அவங்க அதை கேட்காம போயிடுவாங்க. அது ரெண்டாவது விஷயம். அந்த மாதிரி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த புருவ மத்தியில் கவனம் வச்சு நீங்கள் பண்ணும்போது வரும். அதுதான் மூன்றாவது ஒரு வாசல். மூன்றாவது கண்ணு இருக்கக்கூடிய போகிறதுக்கான ஒரு வாசல் பகுதி தான் இந்த ஆக்னேய சக்கரம். அந்த சக்கரத்து வழியாக நீங்கள் வந்து என்ன பண்ண முடியும், உள்ள டீப்பாக வந்து பயணம் பண்ணி போக முடியும். அதில் போக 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 உங்களுக்குள்ளேயே ஒரு தெளிவு வந்து பிறக்க தொடங்கும். அந்த தெளிவில் வந்து சந்தேகம் வரும் இல்லையா, அந்த சந்தேகத்தை தீர்ப்பதற்குத்தான் குரு வந்து தேவை. குரு தொட்டு கொடுக்காத எந்த விஷயமும் பால் அப்படிங்கிறதுனால. அப்போ எங்கிட்ட நீங்கள் வந்து கேட்டீங்கன்னாலும் நான் என்ன பண்ண மாட்டேன், மறைபொருளில் வந்து ரகசியத்தை நேரடியாக சொல்லுவேன். கந்தபிரானே என்ன சொல்லியிருப்பாருன்னா, சகாதேவன் இருக்கார் இல்லையா, அவர் பரதன் பாண்டு இறந்த உடனே என்ன சொல்றாரு, தன் மகன்கிட்ட தன்னோட சதையெல்லாம் திங்கி சொல்லி சொல்றாரு. அப்போ 4 பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அவரை தகனம் பண்ணுறதுக்காக காட்டுக்குள்ளே போய் எடுக்கிறதுக்கு போயிடுவாங்க. இவர் சகாதேவன் மட்டும் அங்கே நின்றுருப்பாரு. அப்படி நின்றுருக்கும்போது எறும்புகள்லாம் அவருடைய சதையை கொஞ்சம் எடுத்துகிட்டு போகிறோம்னு சொல்லி சொல்லுவாங்க கதையில். அப்படி எடுத்துகிட்டு போகும்போது என்ன பண்ணுவாருன்னா, தந்தை சொன்னாங்க போட்டு ஒரே ஒரு சின்ன பீஸ் எறும்பு எடுத்துகிட்டு போகிறது எடுத்து வாயில் போட்டு சாப்பிடுவார். அப்படி சாப்பிட்ட உடனேவும் அவருக்கு முக்காலும் தெரிய ஆரம்பிச்சு, எல்லாமே தெரிய ஆரம்பிச்சு எங்கெங்கேயோ அப்படி அப்படியே ஞானம் கொண்டு போய் எல்லாத்தையுமே கொண்டு வந்து சேர்க்கும். சேர்க்கும் போது அங்கே கிருஷ்ண பரமாத்மா அப்படியே உள்ளுக்குள்ள வந்து தெரிவார். உள்ள தெரிஞ்சு என்ன சொல்லுவாங்கன்னா, உனக்கு தெரிஞ்ச ரகசியத்தை நீ நேரடியாக யாருக்கும் சொல்லக்கூடாது, உங்கள்கிட்ட கேட்டு வரவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு கேள்வியோடையே நீ சொல்லி சொல்லி அனுப்பணும். அப்படிதான் இருக்கணுமே ஒழிய நேரடியாக நீ சொல்லக்கூடாது, இது உனக்கான கட்டளை. அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த பிரபஞ்சத்தை காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லுவார். அதனாலேயே என்ன பண்ணுவாங்க, வாழ்நாள் முழுக்க அவர்கிட்ட யார் கேள்வி கேட்க வந்தாலும் என்ன பண்ணுவாருன்னா கேள்வியோடையே பதில் சொல்லி அனுப்புவார். அது யாருக்கு புரியுதோ அவங்க என்ன பண்ணுவாங்க, பயன்படுத்திக்குவாங்க. அப்படியே தான் காலம் முழுக்க. அந்த மாதிரி பிரபஞ்ச ரகசியத்தை என்ன பண்ணக்கூடாது, அப்படியே ஓப்பனாக வந்து வெளிப்படுத்தக்கூடாது. நீங்கள் கேட்டதுனால என்ன பண்ணிக்கிறேன் நான், நீங்கள் இந்த இடத்துல கவனம் வச்சு செய்யுங்க. செய்யும்போது இந்த மாதிரி அனுபவம் வரும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஷேர் பண்ணும்போது அந்த அனுபவம் வரதெல்லாம் வந்து முறைப்படுத்தி மேலே கொண்டு போகணும் அப்படின்னாலும் அடுத்த போனாலும் ஒரு குரு இருந்தால் என்ன பண்ணணும், அதை வந்து செய்யணும். நான் குரு அல்ல, நான் குருவாக முயற்சியும் செய்யலை. என்னுடைய ஆசை என்ன, இறைவன் தரிசனம் பண்ணணும். அப்போ என் மூலமாக ஏதோ உங்ககிட்ட வெளிப்படுத்துறதுக்கு ஒரு வாய்ப்பை இறைவன் கொடுத்துருக்கான், அதை நான் உங்கள்கிட்ட வெளிப்படுத்துறேன். இதையும் தாண்டி வெளிப்படுத்துறதுக்கான வாய்ப்பை அவன் கொடுத்தான் அப்படின்னா அன்னைக்கு நான் என்ன முடியும் உங்களுக்கு சொல்ல முடியும். அப்படி கொடுக்கல அப்படின்னா அது சொல்ல முடியாது. இப்போது ஒருத்தர் வந்து தகுதி இல்லாத மனுஷனுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டப்பு டப்பு டப்புன்னு உதவி செய்யும்போது மாட்டிக்குவோம். அது மாதிரி நிறைய செஞ்சு நிறைய விஷயத்தில் சிக்கலாகி போச்சு. ஆன்மீக ரீதியாக இருக்கிறதெல்லாம் நிறைய விஷயத்தில் தகுதி இல்லாதவங்க கொடுக்கும்போது செய்யும்போது அவர்களால் ஏற்படக்கூடிய அந்த கர்ம தொடர்புங்கிறது மிகப்பெரிய கஷ்டம். அதை தான் கண்ணபிரான் என்ன சொல்லுவார், நீ என்ன பண்ணக்கூடாது, பதில் நேரடியாக சொல்லாமல் கேள்வியாக சொல்லணும். அப்போ தான் வந்து அவனுடைய கர்மாவுக்கு அவன் வேலை செய்வான் அப்படிங்கிறது. அப்புறம் நம்ம கர்ம யோகியாக வாழ்ந்து கொண்டிருப்பது தான் முக்கியமான விஷயம். நம்முடைய கர்ம யோகிய தன்மையில நீங்கள் வந்து வாழணும். அப்போ தியானம் பண்ணுங்க. எங்கேயோ ஒரு இடத்துல உங்களுக்கு இறைத்தன்மையோட தாகம் இருக்குது அப்படிங்கும்போது அதற்கு என் மூலமாக வழிகாட்டுதல் கிடைச்சிட்டு இருந்துச்சு. இனிமேல் கிடைக்குமாங்கிறது தெரியாது. கிடைச்சதுன்னா அப்போ பார்த்துக்கலாம். இல்லைன்னா இதன் மூலமாக நீங்கள் என்ன பண்ணிக்கங்க, பயன்படுத்திக்கங்க. உங்களுக்கான குரு எங்கேயாவது கிடைப்பாங்க. கிடைக்கும்போது என்ன பண்ணுங்க, தாராளமாக சேர்ந்து நல்லபடியாக செய்யுங்க. நிச்சயமாக ஒவ்வொருத்தருக்குள்ளேயுமே இருக்கக்கூடிய ஒரு குரு இருக்கிறதே அவர் வெளிப்படைவார். அவர் வெளிப்படைந்து முதல்ல யார் சொல்லுவார்னா ஒவ்வொரு மனுஷனும் சொல்லி தருவார். மனுஷன் சொல்லிக் கொடுத்து அதன் மூலமாக வேறு யாருக்காவது வெளிப்படுத்தணும் அப்படின்னா வெளிப்படுத்துவார். இப்போ என் மூலமாக யாருக்காவது சரி இந்த மாதிரி பேசியோ, இல்லைன்னா கிளாஸ் வகுப்பெடுக்க வச்சோ, இல்லைன்னா ஒரு ஆன்மீக பெரிய குடில் கட்டியோ எப்படி வேணாலும் வெளிப்படுத்துவார். அது அவங்கவுங்க பிறப்பின் மூலம் இறைவன் கொடுத்த வரத்தின் மூலமாக அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய விஷயம். அதுக்காக எல்லாருமே ஆசிரமம் கட்டி எல்லாருமே குருவாக எல்லாருமே பண்ணோம். அது யாருக்கு என்ன கொடுப்பினை இருக்குதோ அந்த கொடுப்பினை தான் கிடைக்கும். அதில் எது கிடைக்குதோ அதன் மூலமாக நம்ம பயணித்து போய்க்கிறது நமக்கு சிறந்த விஷயம். அதை தான் நீங்கள் பின்பற்றணும். அதனால் அதை பின்பற்றுறதுக்கான முயற்சி செய்யுங்க. நல்லபடியாக தியானம் பண்ணுங்கள். சந்தோஷமாக ஏற்றுமையை யோசிச்சுக்கிட்டு பயணம் பண்ணி போங்க. சந்தேகத்தோடையே எப்பயுமே வந்து குழப்பிக்காதீங்க. அதே மாதிரி ரொம்ப டீப்பாக வந்து பார்த்தீங்கன்னா தியானத்தில் போகும்போது ஏதாவது ஒன்று சிக்கிக்காமல் இருக்கிறதுக்கு தான் நான் வந்து என்ன சொல்கிறேன், குலதெய்வத்தையும் இறைவனையும் வணங்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து பிரபஞ்சத்தை வணங்கிட்டு போகணும். இப்போ இந்த சாமி மேலே கும்பிட மாட்டேன் அப்படின்னா அப்பா குருவே நன்றி, உங்களுக்கு பிரபஞ்சமே நன்றி, குருவே நம அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், உட்காந்து தியானம் பண்ணுங்கள். இறைவனே வணங்கலை அப்படின்னா. அப்படி பண்ணும்போது உங்களுக்குள்ளே வந்து தெளிவு மட்டும்தான் கிடைக்கும். தெளிவோடு தெளிவாக நீங்கள் என்ன பண்ண முடியும், பயணிக்க முடியும். அந்த தெளிவு தெளிவு வரும்போது சோதனை வைப்பான். இப்போ எனக்கு ஒரு காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 21 நாள் வந்து தலைவலி, தாங்க முடியாத தலைவலி. எந்திரிச்சா தலைவலிக்கும், உட்கார்ந்த தலைவலிக்கும், நடந்த தலைவலிக்கும், குனிஞ்ச தலைவலிக்கும், படுத்த தலைவலிக்கும். மாத்திரை, நான் Homeopathy டாக்டர், என் ஒய்ஃப் ஹோமியோ டாக்டர், நேச்சுரோபதி. நான் அந்த மருந்து சாப்பிட்டாலும் தலைவலி போகாது. நேச்சுரோபதியில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மழையில் நினைவேன், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வாழையை கட்டிக்குவேன், எண்ணெய் தேய்ச்சி குளிப்பேன். அந்த மாதிரி உடம்புக்கு தேவையான அந்த நேரத்தில் செய்ய வேண்டிய வேலைகள் அப்படின்னு சொல்லி உடம்புக்கு அந்த மாதிரிலாம் பாதிப்பு வரும்போது என்னென்ன செய்யணுமோ அது எல்லாத்தையுமே செய்வேன். மண் பத்து போடுவேன், மஞ்சள் பத்து போடுவேன், விபூதி பத்து போடுவேன், அந்த மாதிரி வெற்றிலை பத்து போடுவேன். நிறைய விஷயம் தலைவலிக்கு நிறைய விஷயம் இருக்குது. அதில் எதெல்லாம் செய்யலாமோ அது அத்தனையுமே செஞ்சு பார்த்தாச்சு. என்ன பண்ணியுமே தலைவலி போகல. கண்ணை திறந்தா வலிக்கும், கண்ணை மூடினா வலிக்கும், சாப்பாடு மென்னா வலிக்கும், பேசுனா வலிக்கும், படுத்தா வலிக்கும், உட்காந்தா வலிக்கும், தியானம் பண்ணாலுமே வலிக்கும். அந்த மாதிரியே வலி இருந்துச்சு. அப்பையும் என்ன பண்ணேன்னா, தியானம் பண்ணும்போது வலிக்கும் போது ஒரே வார்த்தை தான், நீ என்ன வழி எடுத்தாலும் தியானம் பண்ணுறதை நான் நிறுத்த போகிறதில்லை, உங்ககிட்ட முழுசாக சரணாகதி அடைகிறேன், இறைவா முருகா அப்படின்னு சொல்லி போட்டு உட்காந்து முழுசாக சரணாகதி போது ஒரு நாள் முருகன் வந்து இந்த மாதிரி செய் அப்படின்னு சொன்னார். செஞ்ச உடனே அப்படியே ஒரு 3 செகண்ட் இப்படின்னு அப்படிக்குள்ளே என்ன ஆயிடுச்சு, 3 மணி விட்டதுக்குள்ளேயே வந்து தலைவலி 21 நாள் வந்து பஞ்சு மாதிரி வந்து போச்சு. ஒரு துளி கூட இல்லை, அப்படியே டப்புன்னு காணாம போச்சு. அப்போது நீங்கள் எவ்வளோ தூரத்துக்கு ஆழமாக நீங்கள் வந்து உறுதி எடுத்து நிற்கிறீங்களோ அப்போ உங்களுக்கு இந்த மாதிரி சோதனை வரும்போதும் ஸ்ட்ராங்காக நிற்கணும். அதுக்கு என்னென்னா உங்களுக்கு அந்த பாதையில் நம்பிக்கை இருக்கணும். இப்போ குருமத்தில் வரக்கூடிய இதில் இந்த சக்தி மேலே உங்களுக்குள்ள ஒரு சக்தி மேலே உங்களுக்கு நம்பிக்கை தீர்மானம் உங்களுக்குள்ளே தான் இருக்க போகுது. வேறு மந்திர தந்திரம் வெளியிருந்துலாம் வரப்போறதில்லை, யாரும் மந்திரம் உங்களுக்கு போட போகிறதில்லை. அப்போ உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த விஷயத்து மேலே உங்களுக்கு தீவிரமான நம்பிக்கையும் ஆர்வமும் உறுதியான இறை நம்பிக்கையும் நீங்கள் பயணம் பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் வந்து வெற்றி அடைவீங்க. அப்படி அடையும் போது என்ன பண்ணக்கூடாதுன்னா, இந்த தேவ ரகசியம் தெய்வ ரகசியத்தை வரவங்க போகிறவங்க வந்து இந்த மாதிரி வச்சு வச்சு வச்சுன்னு கொடுக்கக்கூடாது. அப்படி கொடுத்தா கண்டிப்பாக கர்மாவில மாட்டுவாங்கிறது உண்மை. ஏன்னா கர்மாவில மாட்டி அனுபவிச்சவன் நான், அதனால சொல்கிறேன், அதனால உண்மை. இப்போ அனுபவம் நீங்கள் அனுபவித்த அனுபவத்தை வந்து யாருமே என்ன பண்ண முடியாது, யாரும் வந்து ஏற்றுக்க முடியாது, நம்ப மாட்டாங்க. ஏன்னா அவங்க அனுபவிக்கல. ஒன்று என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் போய் அப்படி என்ன மாதிரி அனுபவிச்சு பார்த்தா உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, பாரு சாவு வராண்டா அப்படின்னாங்க. ஏன்னா நல்லா வாழ்ந்துக்கிறவனுக்கு அது கண்டிப்பாக கஷ்டமாக தான் இருக்கும். நான் கஷ்டப்பட்டேன், நீ என்ன மாதிரி கஷ்டப்பட்டா உனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னோம்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக உனக்கு சாவு வர மாதிரி தான் இருக்கும். ஆனால் அது வந்து சாபம் கிடையாது, உனக்கு புரிய மாட்டேங்குது. தலைவலியும் காய்ச்சல் தனக்கு வந்தால் தான் தெரியும் அப்படின்னு சொல்கிற போது இதே அது மாதிரி தான் இது. அப்போது நான் கஷ்டப்பட்ட மாதிரி நீ கஷ்டப்பட்டால் தான் உனக்கு தெரியும். நான் எப்படி கீழே விழுந்து அடிபட்டணும், ரோட்டில் ஆக்சிடென்ட் ஆகி கிடந்தணும், தொழிலெலாம் விட்டு போகணும், ஆஃபீஸ்லாம் க்ளோஸ் ஆகி போச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயம் நடந்தது வாழ்க்கையில்.
அந்த சோதனையெல்லாம் தாண்டி தான் வேணும். இந்த சோதனையெல்லாம் நீ அனுபவிச்சு பார்த்தா தான் என்னோடய ஃபீலிங் தெரியும். இதுதான் உண்மை. அப்போ ஒவ்வொரு மனுஷனுமே வாழக்கூடிய வாழ்க்கையில் அவங்கவுங்க கஷ்டத்தை வந்து அவங்கவுங்க இதுலேருந்து பார்த்தா தான் தெரியும். அது எனக்கு புரியுறதுனால என்ன பண்ண மாட்டேன், யாரையுமே நான் வந்து தரக்குறையோ கேலியோ பேச மாட்டேன். ஏன்னா அவங்க இடத்துலேருந்து வாழும்போது அந்த வாழ்க்கைங்கிறது அவங்களுக்கான கஷ்டத்தை கொடுத்துருக்குது. அப்போ அந்த கஷ்டத்தை ஃபீல் பண்ணாமல் நம்ம வந்து நீ பண்ணுறது தப்பு அப்படின்னு சொல்லக்கூடாது. அப்போ உங்களால் கருத்து என்னவோ அதுதான் சொல்லணும். அப்போ உங்களுடைய அனுபவம் பெறாத ஒரு மனிதர்கிட்ட போய் என் அனுபவத்தை வந்து நீ அனுபவிச்சான்னு தெரியும் அப்படின்னு சொன்னால் ஒன்று உங்களை கேலி பண்ணுவாங்க, இல்லைன்னா நீங்கள் சாவுங்கன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா உங்களுக்கு வாழத்தில்லைன்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீ எல்லாம் வந்து உன்னெல்லாம் பார்க்கறதுனால வந்து எனக்கு லைஃபே வேஸ்ட்டாக போக சொன்னாங்க. இப்படி நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் உங்கள் அனுபவத்தை உங்களுக்குள்ளேயே வச்சுக்கோங்க. அது இறைத்தன்மை சம்பந்தப்பட்ட அனுபவம் கிடைச்சது அப்படின்னா உள்ளே வைக்க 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 அது பெருகும். சரியா? ஆனால் இறைத்தன்மை வச்சுருக்காங்கிறதுலாம் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. இறைத்தன்மையை நீங்கள் போயிட்டீங்கிறதுக்காக உங்க குடும்பத்தை விட்டு போட்டு போகிறது, நான் சன்னியாசம் போகிறேன்ட்டு போகிறது, பெற்ற பிள்ளைங்களை கண்டுக்காம விடுறது, மனைவியை கண்டுக்காம விடுறது, அந்த குடும்பத்துக்கு தேவையான சேவையை செய்கிறத சுத்தமாக வந்து ஒன்றுமே இல்லாமல் விட்டுறது, இதெல்லாம் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் இறைத்தன்மையில் போகலன்னு அர்த்தம். ஏன்னா இறைவன் வந்து என்ன பண்ண மாட்டார்னா யாரையும் நிற்கதியாக நிற்கக்கூடிய செயலை செய்ய சொல்லி அறிவு கொடுக்க மாட்டார். அப்படி யாருக்காவது இறைத்தன்மையில் போகும்போது தோணுச்சு அப்படின்னா நீங்கள் போகிற மாதிரி தப்பு. அது தாண்டி நீங்கள் வந்து தியானம் பண்ணும்போது குடும்பத்து மீது அன்பு, குடும்பத்துக்கு தேவையான சேவையை செய்கிறது, குடும்பத்துக்கு தேவையான வீடு வாங்கிக்கணும் வீடு வாங்கி கொடுக்கறது, பிள்ளைங்களுக்கு தேவையான கலையை கற்றுக்கணும் கலையை கற்றுக் கொடுக்குறது, அவங்களுக்கு தேவையான வசதி செஞ்சு கொடுக்குறது, இந்த மாதிரியெல்லாம் செஞ்சுக்கிட்டே வந்து இறைத்தன்மையில் இருந்து அது போக மற்றவர்களுக்கும் உதவி செய்யக்கூடிய எண்ணம் உங்களுக்கு வந்துச்சு அப்படின்னா நீங்கள் இறைத்தன்மையில் இருக்கிறீங்கன்னு அர்த்தம். கரெக்டான பாதையில் உங்களுக்கு சக்தி வேலை செய்யுதுன்னு அர்த்தம். அப்படி இல்லாமல் சன்னியாசம் போயிடுறேன், எனக்கு எல்லாமே வெறுத்து போச்சு அப்படின்ட்டு வெளியே போகிறீங்க, குடும்பத்தை நிற்கதியில் விட்டுட்டு அப்படியே போகிறீங்க அப்படின்னா நீங்கள் சரியான பாதையில் போகல. என்ன ஆயிடுவீங்க, சிக்கலை மட்டும் மறுபடியும் அடுத்த பிறப்பு வரும்போது இதை விட துன்பத்தோடு வருவீங்க. ஆனால் அந்த காரியத்தை செய்யவே செய்யாதீங்க. அப்படி உங்களுக்கு தோணுச்சுன்னா நிச்சயமாக நீங்கள் என்ன பண்ணல, சரியான பாதையில் போகலை. இது ஒன்று தான் தீர்வு. எனக்கு வேலை செய்ய பிடிக்க மாட்டேங்குது, நான் சும்மாவே உட்காந்துருக்கணும், எனக்கு எதுவுமே நாட்டம் வரல, எதுலாம் எதுக்கு செஞ்சுக்கிட்டு நான் சும்மா உட்காந்துக்கணும் அப்படிலாம் சொல்கிறீங்க அப்படின்னா அது வந்து தவறான பாதை. இதே உங்களுக்கு தேவையானதெல்லாம் ஒருத்தர் வந்து எப்பயோ திருவண்ணாமலையில் பேசியிருந்தார். அவருடைய அனுபவத்தில் இறைவன் தெரிஞ்ச உடனே என்ன பண்ணாலும் சொத்து விற்று வீடு கீடு எல்லாத்தையுமே என்ன பண்ணாருமா கொடுத்து கொடுத்து திருவண்ணாமலைக்கு போயிட்டேன் அப்படின்னாரு. பட்டினத்தாரும் அப்படி தான் செஞ்சுட்டு போனார், எல்லா காசையும் கொடுத்துட்டு போனார். அப்போ இருக்கும்போது எல்லாத்தையும் வாங்கி கொடுத்து வாழ்ந்துக்கோ அப்படின்னு வாழ வைத்து விட்டு தான் போவான் இறைத்தன்மையில் போகிறாங்க. அதுதான் முக்கியம் பார்க்குறது. அப்படி வாழ வைக்காம நிற்கிறதுல அப்படியே விட்டுட்டு என்ன பண்ண மாட்டாங்க, போக மாட்டாங்க. வாழ வைத்து வாழ்வது தான் இறைத்தன்மையில் பயணிக்கக்கூடிய முக்கியமான விஷயம். எனக்கு மூணாவது தந்துருச்சு, ஞானப்பால் சுதந்திரிச்சு, நாதம் கேட்டுருச்சு, சக்கரம்லாம் சுழற்சி ஆயிடுச்சு, அற்புதமாக இருந்துச்சு, அதனால் நான் என்ன பண்ணுறேன், அப்படியே சன்னியாசம் போயிடுறேன், நீங்கள் எப்படியோ போங்க அப்படின்லாம் நிச்சயம் என்ன பண்ணாது இறைத்தன்மையை விட விட. ஒருத்தரே என்ன பண்ணார், ராஜாவாக இருந்து வெளியே போனவர். ஆனால் அவரே என்ன பண்ணல, ராஜ்யத்தை பூரா நீங்கள் ஆண்டுக்குங்கன்னு சொல்லிட்டு வெளியே போனார்.
அப்போது எங்கேயா இருந்தாலுமே அந்த இறைத்தன்மை இருக்கவங்கெல்லாம் நல்லபடியாக மக்களை வாழ வைத்து விட்டு தான் முழுமையான சன்னியாசத்துக்கு வந்து போவாங்க. மறந்துட வேண்டாம், சரிங்களா? அதனால் இறைத்தன்மை இருக்கக்கூடிய நீங்கள் என்ன பண்ணணும், உண்மையோடு நீங்கள் பயணிக்கிறீங்களான்னு பார்க்கணும். பார்த்து தான் புரிஞ்சுக்கணும். நன்றி. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தியானம் பண்ணுற ஒரு தெளிவு கிடைக்கும். நம்ம அடுத்த தியானத்தை பற்றி பேசுவோம். நன்றி, வணக்கம். குருவே நம,
ஐஸ்வர்யா நம்பர் வந்தாலே எனக்கு கூப்பிடும்.
தந்தையே நம. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.
இல்லை சேவ் பண்ண மறந்துட்டேன்.
இதில் ஏதாவது பலன் அடைஞ்சிங்கன்னா அந்த கமெண்ட்ஸில் வந்து போடுங்க. நண்பர்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஆன்மீக சம்மந்தமான கேள்வி கேட்டிங்கன்னா எந்த அளவிற்கு நான் மறைபொருளை மறைமுகமாக சொல்ல முடியுமோ அதை நான் சொல்கிறேன். நீங்கள் இறைவனை வேண்டிக்கிட்டு என்ன பண்ணுங்கள், பயணத்தை தொடங்குங்க. கண்டிப்பாக அதுக்கான பொருள் உங்களுக்கு புரிய தொடங்கும். குருவை இயல்பாக சந்திக்க வாய்ப்பு கிடைத்தால் கண்டிப்பாக அனுப்பிச்சிக்கிறேன். ஏன்னா நான் நேரடியாக குருக்கிட்டேருந்து கற்றுக்கிட்டு அப்புறமா வந்து உங்களுக்கு சொல்கிறேன். அப்படிங்கும்போது அந்த நேரடி தொடர்பு இருந்தால் மட்டும்தான் என்ன பண்ணுவோம், உங்களை அனுப்பிச்சி வைக்க முடியும். நான் வந்து ஒருத்தர் மூலமாக போய் அதுக்கப்புறமா குருவை பார்த்தோம்னா கண்டிப்பாக யார் மூலமாக போனால் அங்கே அனுப்பிச்சி வைக்கலாம். ஆனால் இப்போது அந்த குருவிட்ட வந்து பார்த்திங்கன்னா நேரடியாக போக முடியாமல் நிறைய சிக்கல் இருக்குது. அப்போ நேரடியாக போக முடியாத சிக்கல் இருக்கும்போது நான் உங்களை நம்பி அனுப்பிச்சி வைக்கிறேன் அப்படின்னா அங்கே உங்களுக்கு சரியான பதில் கிடைக்காம போச்சு அப்படின்னா அது வந்து எனக்கு பிரச்சனை. அது கிடைக்கும்போது தான் உங்களை குருக்கிட்ட அனுப்ப முடியும். அதுக்கு முன்னாடி வரைக்கும் உங்களுக்கு தேவையான ஆன்மீக பயணத்தில் நான் செய்ய வேண்டிய கடமை அப்படிங்கிறது என்னென்னா இதுதான். இதை நீங்கள் வீட்டிலேருந்தே செஞ்சுக்கணும். செய்ய செய்ய நன்மை நடக்கும். முத்திரைகளை பற்றிலாம் வீடியோ போட்டே இருப்பேன், அதெல்லாம் பார்த்துக்கணும். சரிங்களா? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. எல்லாருமே இறையருள் பெற்று வளமாக வாழ்வதற்கு இறைவன் அருள் புரியட்டும். நன்றி, வணக்கம்.